சமீபத்தில் RSS ஆதரவு ஊடகமான சைனிக் பாஸ்கர், அதில் வேலை செய்யக்கூடிய ஒரு முன்னாள் RSS காரர், இப்போது மோடியினுடைய ஆதரவாளர், அவர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, பீகார்ல ஓட்சோரி என்கிற பெயர்ல ராகுல் காந்தி ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, 10 நாட்களாக. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு இடத்திலையுமே குறைந்தபட்சம் ராகுலுக்கு 7 முதல் 10 லட்சம் பேர் அவருக்கு பின்னால் அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை அவரே வெளியிட்டிருக்கிறார். கேட்டுங்க, இன்னைக்கெல்லாம் மோடி ஒரு வருஷத்திற்கு ஒரு வாட்டி தமிழ்நாட்டிலேயோ இல்லது வேற ஏதாவது மாநிலத்தில் வந்தா 10,000 பேர் 20,000 பேரை கொண்டு வந்து சேர்க்கிறதே பெரும் பாடாக இருக்கிறது. இவ்வளவுத்துக்கும் மோடி அமித்ஷாலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுறாங்கன்னா முன்னாடியே அவங்க என்னன்னா பஸ் அனுப்புறது, காசு கொடுக்கறது, பிரியாணி பொட்டலம் கொடுக்கறது, பிறகு இன்னும் பிற பல ரகங்கள் இருக்கு, அதெல்லாம் நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதையெல்லாம் பண்ணி மக்களை அங்கே அழைத்து வருவது என்பது வழக்கம். ஆனால் இது எதுவுமே இல்லாம பீகாரில் இருக்கக்கூடிய கிராமத்தை சார்ந்த மக்கள், நகர்ப்புறங்களை சார்ந்த மக்கள் லட்சக்கணக்காக ராகுல் காந்திக்கு பின்னால் அணிதிரண்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ராகுல் காந்தி பஸ் விடல, பிரியாணி கொடுக்கல, சரக்கு கொடுக்கல, காசு கொடுக்கல, எதையுமே கொடுக்கல. இப்படி எதுவும் கொடுக்காமலேயே மக்கள் தங்களுடைய சொந்த பணத்துல பேருந்துகள் வழியாக மற்ற ஊர்திகளின் வழியாக ராகுல் எந்த எந்த இடத்திலெல்லாம் வருகிறார்களோ அங்கெல்லாம் அவரை சந்திப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பீகாருடைய இன்றைய நிலைமை. உங்களுக்கு நல்லா தெரியும், வட இந்திய ஊடகங்கள் குறிப்பாக நீங்க 1980கள் காலகட்டத்திலிருந்தே RSS அடிவருடிகளாக மாறியிருக்கிறார்கள். அதனுடைய உச்சபட்சமாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 2014 மோடி வந்ததுக்கு அப்புறம் பர்பஸாக எல்லாரும் நமக்கெல்லாம் தெரியும், வெளிப்படையாகவே எல்லா ஊடகங்களையும் அவர்கள் விலைக்கு வாங்கிவிட்டார்கள். இன்னைக்கு சொல்ல வேண்டாம், முன்னாடி எல்லாம் மறைமுகமாக RSSக்கு வேலை செஞ்சிருக்கோம். இப்போ நேரடியாக நாங்கள் RSS காரங்க தான்டா, நாங்கள் RSS தான் பிரச்சாரம் பண்றோம், நாங்கள் மோடிக்கு தான் பிரச்சாரம் பண்றோங்கன்னு போட்டி போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஊடகங்கள் கடந்த 10 நாட்களாக ராகுல் காந்திக்கு பின்னால் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எழுச்சியை காட்ட முடியாமல், அதாவது வேற வழி இல்லாமல் அதை காட்டித்தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். வேற வழி இல்லை, காட்டித்தான் ஆகணும். ஏன்னா எப்போவுமே ஊடகத்திற்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். முதல்ல இல்லாத மாதிரி நடிக்கலாம், அதையெல்லாம் காட்டாமல் நடிக்கலாம். இப்போ நம்ம சென்னையிலெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும், மெரினால ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சி நடந்தது, ஜல்லிக்கட்டு எதிராக, நம்ம எல்லாம் மறந்துட மாட்டோம் இல்லையா? அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் நாட்கள் 2 நாட்கள் எல்லாமே இவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் அதை பெருசாக கண்டுக்கல. ஆனால் மக்கள் அணிதிரண்டு வர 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 பிரைம் டைமில் அதுதான் பேசு பொருளாக மாற்றப்பட்டது. அதே மாதிரி இன்னைக்கு வட இந்திய ஊடகங்கள் முழுமையாக ராகுல் நம்பி இருக்கிறார். ராகுல் காந்தியினுடைய பின்னால் அணிதிரண்டு இருக்கக்கூடிய மக்களுடைய பெருவ